Hi friends, welcome to my channel. Tamil Nadu பதிவுத்துறை இணையதளத்தில் யூசர் ஐடி பாஸ்வேர்டு எப்படி ரிஜிஸ்டர் செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். பதிவுத்துறையோட அனைத்து சேவைகளையும் பயன்படுத்த இந்த இணையதளத்தில் யூசர் ஐடி பாஸ்வேர்டு பதிவு செய்வது அவசியம். TNREGINET என்று கூகுள் பாக்ஸில் டைப் செஞ்சு சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இன்ஸ்பெக்டர் ஜென்ரல் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு லிங்க் வரும், அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு அந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். அதில் என்னென்ன இருக்கும்னா முக முகப்பு பக்கம், பதிவுத்துறை, பதிவு செய்தல், மின்னணு சேவைகள், சுற்றறிக்கைகள், வழிகாட்டி மதிப்பு, வலைத்தளம், உதவி மேலும் அப்படின்ற ஆப்ஷன்லாம் இருக்கும். அதில் நம்ம இப்போ வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு எப்படி க்ரியேட் பண்ணுறன்றதை பார்ப்போம். பதிவு செய்தலில் போயிட்டு பயனர் பதிவுன்றதை கிளிக் பண்ணிக்கணும். இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் என்ன கொடுத்துருக்காங்க, ஃபஸ்ட்டு குறிப்புன்னு கொடுத்து புதி புதிதாக பயனர் பதிவு செய்தவுடன் ஏழு தினங்களுக்குள் ஏதாவது ஒரு பயனர் பதிவுக்குண்டான சேவைகளை பயன்படுத்தாவிடில் தங்கள் பயனர் பதிவு தானாகவே காலாவதியாகிவிடும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பயனர் பதிவு செய்த பயன்பாட்டாளர் ஒவ்வொரு மூன்று மாதத்திற்குள் ஒரு முறை ஏதேனும் ஒரு பயனர் பதிவுக்குண்டான சேவையை பயன்படுத்தாவிடிலும் தானாகவே வந்து காலாவதியாகும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எப்படி க்ரியேட் பண்ணலான்றதை பார்க்கலாம். அதுக்கு உள்நுழைவு விவரங்களில் என்னென்ன கொடுக்கணும்னா பயனர் வகைப்பாடில் குடிமக்கள்னே கொடுத்துக்கோங்க. அடுத்து பயனர் பெயர், யூசர் ஐடி, உங்களோட நேம் என்ன வேணுமோ கொடுத்துக்கோங்க. அடுத்து கடவுச்சொல் பாஸ்வேர்டு வந்து கடவுச்சொல்லில் குறைஞ்சபட்சம் பத்து எழுத்துக்கள் இருக்கணும். அதில் ஆல்ஃபபெட்ஸு, நம்பர்ஸு, சிம்பிள்ஸு மூணும் கலந்து பாஸ்வேர்ட் டைப் பண்ணிக்கோங்க.
கொடுத்த பாஸ்வேர்டை அப்படியே கீழே டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பாதுகாப்பு வினான்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அது என்ன பர்பஸ்க்குனா, உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா அதை ரீசெட் பண்ணுறதுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வாட்ஸ் your நிக் நேமுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற உங்கள் நேமோ ஏதோ ஒன்று அதில் பாஸ்வேர்டாக போட்டுக்கோங்க. அடுத்து தனிப்பட்ட விவரங்கள், அதில் வணக்க சொற்களை வந்து திரு திருமதி எது உங்களுக்கு வேணுமோ அதை போட்டுக்கோங்க. அடுத்து முதல் பெயர், அதில் உங்கள் ஃபுல் நேமை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பாலினம் வரும், அது ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே செலக்ட் ஆயிரும். ஏன்னா மேலே வந்து திரு திருமதியாக நீங்களே செலக்ட் பண்ணியிருப்பீங்க. மின்னஞ்சல் முகவரியில் உங்களோட இமெயில் ஐடியை போட்டுக்கோங்க. மேலே எந்த இமெயில் ஐடி போட்டிருக்கீங்களோ அதையே கீழேயும் போட்டுக்கோங்க. அடுத்து உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, தேதி, ஆண்டு, மாதம் எல்லாத்தையும் கரெக்டாக போட்டுருங்க. அடுத்து கைபேசி எண், உங்களோட ஃபோன் நம்பர் போட்டுக்கோங்க. அதில் ஆளறி அடையாள வகைப்பாடுன்னு அடுத்து இருக்கும். அதில் வந்து உங்களுக்கு உங்களோட ஐடி ப்ரூஃப் எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதற்கு அது ஆளறி அடையாள எண்ணுன்னு இருக்கும். அதில் நீங்கள் எந்த ஐடி ப்ரூஃப் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஐடி ப்ரூஃபோட நம்பர் அதில் போட்டுருங்க. அடுத்து பயனர் வகைப்பாடுன்னு இருக்கும். அதில் உங்கள் அட்ரஸ் டைப் பண்ணணும். மாநிலம் என்னன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. மாவட்டம்ன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் மாவட்டம் என்ன, திண்டுக்கல்னா திண்டுக்கல், சென்னைனா சென்னை, என்ன வேணுன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து கதவு எண், உங்கள் குடியிருப்பு எண் என்னன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. தெரு நேமு, உங்களோட கிராமம் என்னன்றதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பின்கோட் நம்பர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே கம்பல்சரி செலக்ட் பண்ணணும். எல்லாமே போட்டுக்கோங்க. கீழே ஓடிபினை பெறுகன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் மேலே எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அந்த நம்பருக்கு வந்து ஓடிபி சென்ட் ஆயிரும். அந்த ஓடிபியை வந்து ஓடிபினை உள்ளீடுகள்ன்றதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு மேலே கேப்சா இருக்குல்ல, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு பதிவினை முடிக்க அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் ஃபோன் நம்பர் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். அடுத்து உங்கள் மெயில் ஐடியை செக் பண்ணிங்கன்னா டிஎன் ரெஜினெட்லேருந்து ஒரு மெயில் வந்திருக்கும். அதில் உள்ள லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிரும். அதில் போய் உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம்.